ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். ஒரு கப் அவல், ரெண்டு முட்டை இருந்தால் போதும். ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி காலையில் செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. இதை வந்து நைட்டு டின்னராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைமில் பசங்களுக்கு ஸ்நாக்காகவும் இது ரெடி பண்ணி கொடுக்கலாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். செய்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். அப்படி தேவைப்பட்டால் கெச்சப் அல்லது சாஸ் வச்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஃபன் பார்த்தீங்கன்னா பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே நல்லா சாப்பிட்லாம். அதே போல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. வாரத்தில் ஒன்று அல்லது ரெண்டு நாள் இந்த ரெசிபி எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அவல் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துருங்க. ஓரளவுக்கு ரவை மாதிரி குருணை குருணையாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இதை வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். கரெக்டாக குட்டி குட்டி ரவை இருக்கும் பாருங்கள், அது போல் அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அவல் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற வச்சதுக்கப்புறம் அதோட அளவுகள் பார்த்திங்கன்னா டபுள் ஆகும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது ஊறினதுக்கப்புறம் இதோட அளவு அதிகமாகும். இப்போ இதை நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எடுத்ததுமே நிறையா மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இது வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஊறிடுச்சு. மாவு ஊறினதுக்கப்புறம் நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம மறுபடியும் இதில் தண்ணி சேர்த்து மாவை லூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இப்போ மாவோட அளவு பாருங்கள் அதிகமாகிடுச்சு. முன்னாடி அவல் எவ்வளோ சேர்த்துருந்தேன், இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா லூஸாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து இப்போது நான் இங்கே ரெண்டு உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு. இதை வந்து இப்போ தண்ணியை பிழிஞ்சிட்டு நம்ம அந்த அவல் கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் துருவன கேரட் ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிளோட அளவுகள் வந்து உங்களுடைய விருப்பம். அதிகமாக சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, கம்மியாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இடித்த மிளகு வந்து நான் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இவ்வளோ தேவையில்லைன்னா நீங்கள் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை வந்து நான் ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் ரெண்டு முட்டை கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம திருப்பி போடும்போதோ அல்லது ஊற்றும் போதோ அது பிரிஞ்சு வந்துடும். மாவு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு மாவு தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இங்கே நான்ஸ்டிக் பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சாதாரணமாக தோசை தவாயிலையும் செய்யலாம், ரொம்ப அருமையாக வரும், பயப்படவே தேவையில்லை. இப்போ இதில் வந்து நம்ம மாவை சேர்த்துக்கலாம். மாவு வந்து ஓரளவுக்கு திக்காக நம்ம தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி பெருசாகவும் சின்னதாகவும் நீங்கள் திரட்டி விட்டுக்கோங்க. ஆனால் எந்த சைஸுக்கு திரட்டினாலும் கொஞ்சம் திக்கான மா தோசையாக நீங்கள் திரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா குக் ஆகட்டும். லோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் ஒரு சைடு குக் ஆகிறதுக்கு. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னொரு முட்டை சேர்த்துக்கலாம், அல்லது அதுக்கு பதிலாக கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் ஒன்று யூஸ் பண்ணி நீங்கள் இந்த தோசையை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு, வெளியில் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சைடிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் சட்னி நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கெச்சப் சாஸ் இது போல் வச்சு கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நான்வெஜ்ஜில் முட்டை கிரேவி அந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம், நல்லா இருக்கும். இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் வந்து சாஸில் தான் கொடுத்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.